Dharmapuri மாவட்டம் palacode அடுத்த பொரத்தூர் கிராமத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை கூழ் ஊற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புதன்கிழமை அதிகாலையில் ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு பல்வேறு திராவிங்களால் அபிஷேகம் செய்து பூக்களால் அலங்கரிக்கப்பட்டது. திருவிழாவில் சிறப்பு விருந்தினர் palacode மத்திய ஒன்றிய முனியப்பன் கலந்து கொண்டு அலங்காரிக்கப்பட்டிருந்த ஸ்ரீமுத்துமாரியம்மனுக்கு தீபாராதனை காட்டி திருவிழாவை தொடங்கி வைத்தார். பின்பு சாமி சரகம் வீடு வீடாகச் கிரகத்திற்கு பூஜை செய்து பெண்கள் மாவிளக்கு தட்டு எடுத்து ஊர்வலமாகச் சென்று ஸ்ரீ முத்துமாரியம்மன் சன்னதியை அடைந்தனர். பக்தர்கள் நேர்த்திக்கடனை செலுத்தும் வகையில் பொங்கல் வைத்து கிடா வெட்டி ஸ்ரீ முத்து மாரியம்மன் அம்மனை வழிபட்டனர். திருவிழா ஊர்க்கவுண்டர் கோவிந்தன், மந்திரி கவுண்டர் ரஞ்சித், எஜமான் கோவிந்தன், மாதப்பன், குப்பன் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.